அனைவருக்கு வணக்கம். Mahanadi next week new promo. தாத்தா காவேரி எனக்காக வந்துட்டான்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ காவேரி என்னை விட்டுட்டு போயிட்டா, அவளுக்கு என் மேலே கொஞ்சம் கூட பாசன்றதே இல்லை அப்படின்ட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. டே விஜய், எதுக்காகடா இப்படி கவலைப்படுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ ஃபீல் பண்ணாத விடு, கண்டிப்பாக காவேரி வருவா. அவங்க வீட்லேயும் கொஞ்சம் கோவம் இருக்க தான்டா செய்யும், அந்த கோவம் போன உடனே சரியாயிடுச்சுன்னா வந்துடுவான்றாங்க. இல்லை தாத்தா, எப்போக்குமே எப்போக்குமே அவள் வரமாட்டான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அது உன்னோட யோசனை தான் சரியா, நீ ஏன் அந்த அளவுக்கு யோசிக்கிற, அப்படியெல்லாம் யோசிக்காதுன்ட்டு எவ்வளவோ சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் அப்பயுமே வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை, ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தா சமாதானப்படுத்தியிருப்பாங்க. உடனே சாவி கொடுத்துட்டு வந்துட்டியா, சரி வா போகலான்றாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கவங்க என்னை விட்டு பெரிய ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கம்மா, இங்கே பாரு, அதுக்காக அந்த வீட்டிலே இருக்கலான்னு முடிவெடுத்துட்டியா? அந்த குடும்பம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? அவன் அந்த தாத்தாவுடைய பேரன் என்ன பண்ணான்னு தெரியும்ல, உன் வாழ்க்கையவே சீரழிச்சிருக்கான், அதெல்லாம் மீறியும் அங்கே நீ வாழணும்னு சொல்றியே, உனக்கு கொஞ்சம் கூட இதுன்றதே இல்லையா? எந்த காரணத்துக்காக கொண்டும் நான் உன்னை அவன் கூட வாழ விட மாட்டேன், என் உயிர் இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுன்னு சாரதா அங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் காவேரிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த வீட்டில் இருந்த ஒவ்வொரு நிமிஷங்களுமே நினச்சி பார்க்குறாங்க. எவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக விஜய் கூட இருந்திருப்பாங்க இல்லையா, அது எல்லா விஷயங்களுமே நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்த்துட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு போகிறாங்க. தாத்தா காவேரிக்கு என்னை விட்டுட்டு போக மனசு இல்லை தாத்தா, ஆனால் அவங்களுடைய அம்மா என்னை பிரித்து கூட்டிகிட்டு போகிறாங்க தாத்தான்றாங்க. டே விஜய், இப்போ நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா சாரதா பக்கம் இருந்து யோசிச்சா அதை நியாயமாக படும்டா, அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம்டா, போக போக சரியாகிடும்ன்றாங்க. சரியாகிற மாதிரி எதுவும் தெரியல தாத்தான்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. விஜயை பார்க்கும்போதும் தாத்தாக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது, தாத்தா என்னதான் பண்ண போகிறாங்க, எப்படி அவங்க ரெண்டு பேருமே சேர்த்த போகிறாங்க, ஒன்று சேர்த்த போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.